அகத்தீசாய நம. ஆதிசக்தி திருவடிகள் போற்றி, முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி, அகத்திய திருவடிகள் போற்றி, என்னை வழிநடத்தும் குருவின் திருவடிகள் போற்றி. ஆதிசக்தி ஜீவமொழி ஆசி நூல் ஞானசக்தி ஊடகத்திற்காக எடுத்து இயம்பியவர் சிவமுத்துக்குமரன், புதுச்சேரியிலிருந்து. நூலினை பார்ப்போம். தில்லையில் திருநடனம் புரிகின்ற ஈசன் திருவடி தொழுது அன்னையான் சொல்லும் ஞான வாக்கு. ஞானமே உருவான கந்தன் அருள் இறங்கி அகத்தியர் செயல் இறங்கி செயல்படும் ஊடகம். என் அருள்மகன் மூலம் யானே செயல்படுத்தும் வார்த்தை மொழிகள் யாவும் என்னை அழைத்து வந்தருளும் ஞான மார்க்கம் திறவுகோல். மக்களை வழிநடத்த யாங்கள் பயன்படுத்தும் உத்தமமான தர்மமான ஞான ஊடகம். பெயரையும் தந்து, பேசும் வார்த்தையை தந்து, ஒளி தந்து, வார்த்தை ஜாலத்தையும் அர்த்தமும் யானே தருகின்றோம், தருவோம். பேசும் வார்த்தை பதத்தையும் பயன்படுத்தும் அர்த்தமும் யானே தந்தது. அகத்தியன் யான் ஆணைப்படியே மகன் மூலம் இயங்கும் அந்த ஞான மார்க்கம் ஆகும். கலியுக மக்கள் பயன்படுத்தும் வகையில் எதையும் எதிர்பார்க்காமல், எவரையும் பின்பற்றாமல் தனக்கான புதிய வழியை எங்களின் ஆசியால் செயல்படும் ஊடகம். இனிவரும் காலம் மக்கள் மனதில் பரவும் நிலை உயரும். காணும் மக்கள் அகத்தியர் சொல்லாகவும் முருகனின் முகமாகவும் என் கருணையாகவும் பார்க்கும் நிலை வந்தது. மக்களே ஓடிவரும் நிலை வந்தது, வர வைத்தேன். ஞானத்தை தேடி மக்கள் வரும் காலம் இதுவே. செல்லும் மக்களை நல்வழிப்படுத்தவே அடுத்த ஒரு ஊடகம் தேவை என்பதால் நாங்கள் வழிநடத்தி கொண்டு இருப்பதும் இதுவே. உண்மைதான், கலியுக மக்கள் கஷ்டம் பலப்படும் நிலைதான். அப்படி கரையேற வழிதேடும் மக்கள் ஞானமும் தர்மமும் தானமும் பெற ஓடிவர இருக்கும் காலமும் இதுவே. இனி நடப்பது அற்புதம் பல ஞான மார்க்கம் அடையும். அதில் சிறப்பான ஒரு தனி இடம் இந்த ஞான சக்தி ஊடகம் பெறப்போகிறது. அதை வழிநடத்தும் எங்களின் பரிபூரண ஆசி பெற்ற மக்கள் கூட்டம் வந்து பயன்பெற்று உலக மக்கள் அமைதி வழி, தர்ம வழி, ஞான வழி பரவ போகிறது. யாரும் இல்லாதவர்கள் துணை தேடி வந்து வந்தவை குழந்தை ஆறுதல் சொல்லி வர செய்யும் சக்தி இதற்கு கொடுத்தேன். யாரும் இல்லாத மக்கள் துணை தேடி வந்தடையும் குழந்தைக்கு ஆறுதல் சொல்லி வளரச் செய்யும் சக்தி இதற்கு கொடுத்தேன். மருத்துவம், யோகம், ஞானம், முக்திக்கு வழி என எல்லா நிலையிலும் இனி மேலும் சிறப்பாக விரைவாக செயல்படும். இதை சார்ந்த மக்கள் உயர்வு பெறுவர். என் ஆசி பெற்ற குழந்தைகள் யானே எந்த நாளும் எக்கணமும் வழிநடத்துகின்றேன் என்பதை உணரும் வார்த்தை இதுவே. என் சொல்லே இனி பதிவாக வரும். காட்சியையும் சாட்சியையும் இருப்பது என் ஆசி மூலம் வந்தது என்பதை அறிவீர். மக்களை உங்களை காக்கவே ஞானசக்தி ஊடகம் ஒன்றை உருவாக்கி அதை செயல்படுத்தி கொண்டு இருப்பதும் அன்னையாகிய யானே என்பதால் மெய் உணர்ந்து இனி கருணை உலகில் பரவ நீங்கள் தர்மமே உயர்ந்த மார்க்கம் என்பது தான் திண்ணம். வந்த மக்கள் இனி வரும் மக்கள் வாழ்க்கையை சிறக்க வந்த வேலை சிறப்பாக செய்து முடிக்க செய்யவே ஞானத்தை போதிக்கிறேன். கருணையுள்ளம் கொண்ட அகத்தியன் அருள் வழி நடத்தி கொண்டு இந்த கலியுகத்தில் இருக்கின்றான், இருப்பான். அவன் வழிவந்த எல்லா சித்தர்களின் ஆசியும் இங்கு உண்டு. வந்த சித்தர்கள் ஆசி தந்து அருளும் பொருளும் தந்து மேலும் வளர செய்தார். இனி மேலும் செய்வது உறுதி. உறுதிபட அருள்பட இனிவரும் காலம் ஞானத்தில் இருக்கும். கலியுகத்தில் ஒரு சிறப்பான செயலை செய்யவே அருள்மகனை தேர்வு செய்து அவன் மூலம் இயக்கி அவனை பின்தொடரும் கூட்டத்தை உருவாக்கி அதிலும் அவனாலே இவர்களை மட்டும் தொடர வைத்து மற்றவர்களை விலக்கியிருக்க செய்ததும் யானே. எங்களின் உதவி இனி பலமாக மக்களுக்கு உங்கள் மூலம் கிடைக்கும். பொருள் இல்லாத மக்களை மனம் தேற்றி ஆறுதல் தந்து வழிநடத்த செய்வோம். மன உறுதி இனி அதிகம் தேவை என்பதை உணரவே இனி மகனை பக்குவப்படுத்தி அமைதிப்படுத்தி அவனை வழிநடத்த செயலும் நடக்கிறது. பல உயர் பதவி இனி மகனுக்கு அடையப் போகிறது என்பதால் பக்குவம் அடைந்தான் அடைவான்.
இனி மக்களுக்கு எந்த நாளும் உதவி செய்யும் ஞான மார்க்கம் இதுதான். என் ஆசி என்றும் உங்களுக்கு உண்டு. உயர்வு இனி விரைவில் கண்டு நிலைபெற செய்தேன். சுபம் ஆசிமுற்றே. ஓம் அகத்தீசாய நம.